வணக்கம், Cracker City லேருந்து காளிதாஸ் பேசுகிறேன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு கிட்ஸ் பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அறுபது ப்ராடக்ட் கொண்டதா இந்த பேக்கை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம Cracker City யில் பண்ணுற எல்லா பேக்கிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக வந்து வெள்ளச்சாக்கு போட்டு பெல்ட் அடிச்சு டேப் அடிச்சு நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த காம்போ பேக் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால்ஸ் அல்லது மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபது ப்ராடக்ட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பெரிய பெரிய ப்ராடக்டாக தான் இருக்கும். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தழும்ப தழும்ப பட்டாசு இருக்கும். பாக்ஸோட சைஸ் வந்து பாருங்க. சரி, உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ வே பீகாக்கு ஒன்று, கன்னு ஒன்று, ஐயனோட லெமன் ட்ரீ ஒன்று, பதினெட்டு சிஎம் பென்சில் ஒன்று, டின் ஃபவுண்டைன் ஒன்று, செல்ஃபி ஸ்டிக்கு ஒன்று, ட்ரை கலர் மினி ஒன்று, அல்ட்ரா கேண்டில் ஒன்று, டோரா சிங்கர் ஒன்று, ஃபோட்டோ ஃப்ளாஸ் ஒன்று, கலர் ஸ்மோக்கு ஒன்று, லாலிபப்பு ஒன்று, நாலஞ்சு சாட்டை ஒன்று, ஸ்டார் பார்க்லர்ஸ் ஒன்று, ஐயனோட ஹெலிகாப்டரு ஒன்று, மகிழ் ஸ்வாடு ஒன்று, ஸ்டார்வெல்லோட ஈமு எக்கு ஒன்று, ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸு ஒன்று, ஏழு சிஎம் எலக்ட்ரிக் ஒன்று, ஸ்னேக் எக்கு ஒன்று, பத்து சிஎம் ரெட்டு ஒன்று, பன்னெண்டு சிஎம் எலக்ட்ரிக் ஒன்று, பன்னெண்டு சிஎம் கிரீன் ஒன்று, சின்சான் ஒன்று, ஐயனோட பர்பிள் டவ் ஒன்று, ஐயனோட லோட்டஸ் வீலு ஒன்று, ஐம்பது சிஎம் எலக்ட்ரிக் கம்பி ஒன்று, முப்பது சிஎம் எலக்ட்ரிக் ஒன்று, ஃப்ளவர் பாட்டு கலர் கோட்டி ஒன்று, திருமலை ஃபயர் ஒர்க்ஸோட டின்னு டூ, இதில் வந்து ரெண்டு பீசஸ் வந்து இருக்கும். டின்னு ஒன்று, சார்க்கு கேண்டில் ஒன்று, கிரவுண்ட் சக்கர் டீலக்ஸு ஒன்று, வடிவேலோட விசிலிங் டிக்ஸி ஒன்று, ஃபைவ் ஸ்டார் வீலு ஒன்று, ஒன்றடி சாட்டை ரெண்டு, திருமலையோட ஆரஞ்சு ஃபவுண்டைன் ஒன்று, எலக்ட்ரிக் ஸ்டோன் ஒன்று, மேஜிக் பாப்ஸ் ஒன்று, ஜீபூம்பா ஒன்று, தார் ஹேமர் ஒன்று, ஃப்ளவர் பாட்டு பிக்கு ஒன்று, மணி பேங்கு ஒன்று, வயர் சக்கர் ஒன்று, லிங்காஸோட சவர் ஒன்று, ராயல் த்ரீ இன் ஒன்று மேட்ச் பாக்ஸு ஒன்று, கிட்கேட்டு ஒன்று, ஃப்ளவர் பாட்டு ஸ்மாலு ஒன்று, கிங் கேண்டில் ஒன்று, குயின் கேண்டில் ஒன்று, தாமு ஃபயர் ஒர்க்ஸோட ஃபால்ஸ் ஃபவுண்டைன் ஒன்று, தாமு ஃபயர் ஒர்க்ஸோட வாவ் ஃபவுண்டைன் ஒன்று, ரெட் பிஜிலி ஒன்று, ஸ்டிப்டு பிஜிலி ஒன்று, பட்டர்ஃப்ளை ஒன்று, பத்து சிஎம் கிராக்லிங் ஒன்று, பதினஞ்சு சிஎம் கிராக்லிங் ஒன்று, கிரவுண்ட் சக்கர் பிக்கு ஒன்று, ஏழு சிஎம் ரெட்டு ஒன்று, மென்னின் பிளாக்கு கண்ணு வித் ரிங் கேப்பு ஒன்று, கடைசியாக வந்து ரெட் பிஜிலி இதை வந்து பற்ற வைக்கிறதுக்காக லைட்னிங் ஸ்டிக் வந்து ஒன்று. இந்த காம்போ பேக்கோட ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் தேர்ட்டின் வரைக்கும் தான் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஒர்க்ஸ்லேருந்து வர்ற ரேட்டை பொறுத்து காம்போ பேக்கோட ரேட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகலாம். அதுவும் போக பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக தான் இருக்குது. அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. கடைசி நேரம் ஆக ஆக டிரான்ஸ்போர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட்டிகிட்டே இருப்பாங்க. அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணி இந்த வருஷம் தீபாவளியை கிராக்கர் சிட்டியோட சேர்ந்து கொண்டாடுங்க. நம்ம கிராக்கர் சிட்டியில் பண்ணுற எல்லா பேக்கிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக வந்து வெள்ளச்சாக்கு போட்டு பெல்ட் அடிச்சு டேப் அடிச்சு நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதால ப்ராடக்ட் எல்லாமே சேஃபாக வரணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நம்ம சைட்லேருந்து எவ்வளோ கேர் எடுக்க முடியுமோ அவ்வளோ கேர் எடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். டிரான்ஸ்போர்ட்ல இருந்து டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வந்து நம்ம நீட்டாக வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதை ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால்ஸ் அல்லது மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் தீபாவளியை கிராக்கர் சிட்டியோட சேர்ந்து சிறப்பாக கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம். அதே போல இந்த காம்போ பேக்கோட ரிவ்யூஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு அப்புறம் நீங்க வந்து கூகுள் மேப்ஸ்லையும் இல்லை யூடியூப் சேனல்லையும் வந்து கொடுங்க. நன்றி, வணக்கம்.